தனுசு ராசிக்கு புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்? ராசியின் அதிபதியான கிரகம் குரு பகவான் ஏழாம் பாவத்தில், சனி பகவான் நாலாம் பாவத்தில், ராகு பகவான் மூன்றாம் பாவத்தில். மூன்றாம் பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தைரியம் உருவாகும். நாலாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தால் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுத்துவார். தொழிலில் டைரக்ஷன் மாறும், இடம் மாறும், ஆஃபீஸ் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கும் பொழுது ஏதாவது சுப செலவு பண்ணுவீர்கள். திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த வருஷம். ஏதாவது புதுசாக வீடை வாங்குவீங்க, காரை வாங்குவீங்க, சுப செலவை செய்வீர்கள். ஆனால் இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த சனி பகவான் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துவார். மிஷின் ரிப்பேர் ஆகும், இந்த ஏரியா சரி கிடையாது, இதில் மழை தண்ணி தங்குது, அது தங்குது, இதை மாற்றிடலாமா, இந்த தொழிலில் எனக்கு சேல் இல்லை, அதனால் தொழிலை மாற்றிடலாமா, அந்த மாதிரி வாய்ப்புகள். வேலைக்கு போகிறவங்களுக்கு முதலாளி நீ வேலை இல்லைப்பா போப்பா, அடுத்த வேலை எங்கேயாவது தேட வேண்டிய காலமும் இந்த நேரத்தில் இருக்கின்றது. ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் கண்டிப்பாக ஸ்லோவாக இருக்கும் வியாபாரம், ரொம்ப ஓஹோன்னு இருக்காது. ஆனால் குரு பகவான் ஜூன் வரைக்கும் ஏழாம் பாவத்தில் இருப்பதால் லாபத்தை பார்ப்பீர்கள். அதுக்கப்புறம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நாலாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தால் அது ரெண்டரை ஆண்டு பிரச்சனை கொடுக்கும் என்று நாங்கள் சொல்லுவோம். அதுதான் சாஸ்திரம். டையா என்று சொல்வார்கள், அது அலைச்சல். சனி பகவானின் பார்வை பத்தாம் பாவத்துக்கு இருக்கும் பொழுது கடுமையாக உழைக்க வேண்டிய காலம், ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டிய காலம். அதாவது ரெஸ்டே இருக்காது என்று சொல்லலாம். நீங்கள் நாட்டில் வியாபாரம் பண்ணால் உங்களுக்கு அதே பிரச்சனை ஸ்லோவாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் பணம் ஸ்லோவாக வந்து சேரும். அரசியலில் இருந்தால் நல்ல லாபம். ஆனால் உங்களுடைய வேலை, உங்களுடைய துறையில் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வேலையை கொடுத்துடுவாங்க. இங்கேயும் அங்கேயும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா கடுமையாக உழைக்க வேண்டிய காலம். வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கு ரொம்ப உஷாராக இருக்கணும், கடுமையாக உழைக்க வேண்டிய காலம். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, விவசாயத்தில் லாபத்தை பார்ப்பீங்க. ஆனால் டைமோட டைம் உங்கள் விவசாய லேண்டை போய் பார்த்துட்டு வாருங்கள். வயதான ஆண் பெண்களுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த மீன ராசியில் சனி பகவான் இருக்கும் பொழுது பாதத்தில் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
அதனால் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
வியாபாரிகளுக்கும் இந்த வேலைக்கு போகிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லோருக்கும் இந்த பரிகாரம் கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் தினமும் ஹனுமான் சாலீசா படிக்கணும், தினமும் ஹனுமான் சாலீசா படிக்கணும். அல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு சுந்தர காண்டம் படிக்கணும். நவகிரக கோயிலில் இருக்கிற சனி பகவானுக்கு ஏழு ஒரு விளக்கை ஏற்றிட்டு ஒரு பரிகாரமாக ஒரு சுற்று சுற்றிட்டு வர வேண்டும். ரெண்டாவது, குரு மாறின பிற்பாடு ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பாக இன்னும் உஷாராக இருக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசு சேவை செய்ய வேண்டும். பசுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும். உங்கள் குருவை மதிக்கணும். அல்லது தட்சிணாமூர்த்தீஸ்வரர் கோயில் போயிட்டு தட்சிணாமூர்த்தீஸ்வருக்கு ஒரு நெய்யில் ஒரு தீபம் ஏற்றிட்டு அங்கே சுற்ற முடியலன்னா அங்கேயே நின்றுட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. நீங்களே ஒரு சுற்று சுத்த மாதிரி சுற்றிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.